ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை இலக்கிய சங்கமம் வழங்கும் ஆதி கலைக்கோள் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்களுடன் அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கடை ஆரம்பித்தோம். எந்த நேரமும் அந்த டவுசரே இது பண்ணி போட்டுக்கிட்டு வேலை செய்கிறனால பார்க்குறவங்க trouser kadai அப்படிங்கன்னா அதே பேர். என்னுடைய சம்சாரத்தோட நகை ஒரு ஏழு பவுன் நகை, அதை விற்று தான் வந்துச்சு. பார்த்திபன் வந்திருக்கிறாரு, கரண் வந்திருக்கிறாரு. விசு டைரக்டராக இருக்கும்போது அவருக்கு நிறையா படப்பிடிப்புக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போவாங்க.
நம்ம கடையில எதுப்பா ரொம்ப ஸ்பெஷல்?
இப்போலேருந்து மட்டன் சுக்கா இங்கே நல்லாயிருக்கும். ஆரம்பத்துலேருந்தே சமையலை பற்றி தெரியாது. என் வீட்டுக்காரம்மா அங்கே தான் இருப்பாங்க. அவங்க இது இது இப்படி இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
தாத்தா, நீங்க ஒரே ஆள் தான் எல்லாமே சமைப்பீங்களா?
ஆமாம், மசாலாலாம் நாங்கள் வெளியில் வாங்குறதில்ல. நாங்களே மிளகா தனியா அதெல்லாம் வாங்கி நாங்களே தனியாக அரைப்போம்.
மது குடிச்சிட்டு வந்து சாப்பாடு வந்து எதனா ஒன்று சொல்லுவாங்க, நல்லா இருந்தாலுமே நல்லா இல்லைன்னு சொல்லி.
அது அது அடி கூட வாங்கியிருக்கிறேன் கெட்ட வார்த்தையில் சொல்லிக்கிட்டு.
தாத்தா, நீங்க இப்போ வரைக்குமே ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. எதனா ஒரு இடத்துல நின்னு அந்த திரும்பி பார்க்கும்போது அந்த நாற்பத்தெட்டு வருஷம் உங்களுக்கு கத்து கொடுத்தது என்ன?
இன்னும் உழைக்கணும்.
நீங்க மட்டும் ஏன் இன்னும் விறகடுப்புல சமைக்கிறீங்க?
கேஸை விட இது விலை ஜாஸ்தி, ருசி கொஞ்சம் அதிகமாக தெரியும், உடம்புக்கு நல்லது, சீக்கிரம் செரிமானம் ஆகும்.
என்னோட தாத்தாக்கு நான் வந்து ஊட்டி விட போறேன்.
என்னோடய சொந்த பேத்தி கையால் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக.
ஹலோ ஆல், நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சென்னை மந்தவெளியில இருக்கோம். இங்க எண்பது வயசு தாத்தா கடந்த நாற்பத்தெட்டு வருஷமா trouser thatha kadai, அதாவது ஒரு உணவகம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட பேச நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க போய் பேசலாம். வணக்கம் தாத்தா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்ல சௌரியமாக இருக்கிறேன்.
எங்க இருந்து வந்தீங்க தாத்தா?
என்னோடய பேர் வந்து ராஜேந்திரன். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்தில் விளாம்பட்டிங்கிற கிராமத்தில் இருந்து வளர்ந்தவன். சிறு வயசுலேயே அம்மா அப்பாவை இழந்துட்டேன். அதுக்கப்புறம் எட்டாவது படித்து முடிச்சுட்டு திருச்சிக்கு வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வந்து அங்கேயே இருந்து மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போது கல்யாணம் பண்ணி ஒரு குழந்த ஒன்று பிறந்தது.
திருச்சியில் ஒரு கடையில் இருந்து வேலைக்கு இருக்கிறப்போ தனியாக ஏதாவது கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து இது பண்ணேன். ஒரு என் மாமனார் வந்து மெஸ் வச்சுருந்தார். அவர் அதே மாதிரி நீ செய் அப்படின்னு சொல்லி ஒரு கடையை வச்சு திருச்சியில் வச்சு செஞ்சாங்க. செஞ்சோம். ஒரு மாதத்துக்கு மூணு வேளைக்கு, ஒரு நாளைக்கு மூணு வேளைக்கு தான் ஒரு மாதத்துக்கு சாப்பிட்டா எழுபது ரூபா தான் சாப்பாடு. அது மாதிரி போடுறப்போ சிலர் வந்து சாப்பிட்டு காசு கொடுக்காம போயிட்டாங்கன்னா நமக்கு அது நஷ்டமாயிடும். அந்த மாதிரி ஆச்சு. என் குழந்த ஒன்று, பொண்ணு ஒன்று மூளை வளர்ச்சி இல்லாமல் இருந்தது. அந்த குழந்தைக்கு வைத்தியம் பார்க்க போகும்போது திருச்சியில் பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பா பார்க்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, சென்னை சில்ட்ரன்ஸ் ஆஸ்பத்திரி கொண்டு போனீங்கன்னா சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவர் நீ மெட்ராஸில் வேணால் ஒரு இடம் பார்த்து இந்த வியாபாரத்தை அங்கே பண்ணலாம், மெட்ராஸில் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து இடம் பார்த்து கடை ஆரம்பித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆரம்பித்தோம். ஆரம்பித்ததுலேருந்து க விறகடுப்பு தான். விறகடுப்பு சமையல் வந்து வீட்டில் செய்கிற மாதிரி தான். வேறு எந்த விதமான வெளிப்பொருள் எதுவும் கலக்கிறதில்ல. இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் அதே தான். வா சாப்பிட்றதுனால சாப்பிட்றவங்களுக்கு ஒரு பிடித்தமாக இருந்துச்சு. வயிற்று கோளாறு இல்லாமல் சீக்கிரமாக ஜீரணம் ஆகிற மாதிரி நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க நமக்கு கொஞ்சம் கஸ்டமர்ஸ் இருந்தாங்க. அப்போது என்ன வந்து அண்ணாச்சிம்பாங்க. அப்புறம் கொஞ்சம் வயசானவொன்னே அப்பான்னாங்க. இப்போ தாத்தாங்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எந்த நேரமும் அந்த டவுசரே இது பண்ணி போட்டுக்கிட்டு வேலை செய்கிறனால பார்க்குறவங்க இந்த பகுதியில் எங்கே சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்குன்னு சொல்லி வெளியில் இருந்து வந்து கேட்டாங்கன்னா, அது டவுசர் போட்டு ஒருத்தர் இருப்பார், அங்கே போங்க நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. அதே அதே பேர் ஆகிப்போச்சு, trouser kadai அப்படிங்கன்னா அதே பேர் ஆகிப்போச்சு.
ஆமாப்பா, எல்லாருமே வந்து trouser kadai இல்லைன்னா வந்து trouser thatha kadai அப்படிதான் சொல்றாங்க.
ஆமாம், அப்படி தான் சொல்லுவாங்க.
நம்மளோட கடையோட பேர் தான் என்ன?
கடையோட பேர் காமாட்சி மெஸ். ஆரம்பத்தில் அருணகிரி மெஸ்ஸுன்னு வச்சோம்.
ம்,
அப்புறம் அது இது பண்ணிவிட்டு காமாட்சி மெஸ்ஸுன்னு வச்சிரோம்.
காமாட்சி யாரு?
காமாட்சி சாமி பேர்.
சரிங்கப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆரம்பிச்சேன்னு சொல்லி சொன்னீங்க. இங்க சென்னைக்கு வந்து இதே இடம் தானா இல்ல வேற இடத்துல இருந்தீங்க?
இதே இடம்தான், இது வரைக்கும் இதே இடம்தான்.
அப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்?
நாற்பத்தி எட்டு வருஷம் ஆகுது.
நிறைய பிரபலங்கள்லாம் இங்க வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம்.
அதான்
யார் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க?
எனக்கு தெரிஞ்சது அவர் பார்த்திபன் வந்திருக்கிறாரு, கரண் வந்திருக்கிறாரு. இது விசு டைரக்டராக இருக்கும்போது அவருக்கு நிறையா படப்பிடிப்புக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போவாங்க இங்கேருந்து.
ஓ,
அது mutton item, side dish item பூரா நம்மகிட்ட தான் செஞ்சு வாங்குவாங்க. அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி. இது
ஓகே. நம்ம கடையில எதுப்பா ரொம்ப ஸ்பெஷல்?
இப்போலேருந்து மட்டன் சுக்கா இங்கே நல்லாயிருக்கும் ஆரம்பத்துலேருந்தே. அப்புறம் மீன் வறுவல், இப்போ வந்து கோலா உருண்டை எல்லாம் லைக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி என்ன குஸ்கா ஒன்றா மூளை ஒன்றா.
ஐயா, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆரம்பிச்சுன்னு சொன்னீங்கல்ல, அப்போ இதோட முதலீடு எவ்வளவு போட்டீங்க?
முதலீடு அப்போல்லாம் கம்மி தான். அதாவது இடத்துக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூவா அட்வான்ஸு, மேற்கொண்டு ஜாமான் வாங்குறதுக்கு இதுன்றது என்னுடைய சம்சாரத்தோட நகை ஒரு ஏழு பவுன் நகை, அப்போ வந்து பவுனு நானூறுரூபா, அதை விற்று தான் வந்து செஞ்சேன்.
ஒரு மகள் அப்புறம் வந்து ம மகன்கள் இருக்காங்களா உங்களுக்கு?
இருக்காங்க, மூணு பையங்க இருக்கிறாங்க. மூணு பேர்த்தில் ரெண்டு பேர் என் கூட இங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு பையன் சேலத்தில் இருக்கிறாரு.
ஓகே. உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க உங்களோட மகன்கள் அப்புறம் உங்களோட பேத்தி பேரன்லாம்?
ஆ அதான் அதான் எல்லாம் வேறு பார்த்தீங்களா, அவங்க இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. ஒருத்தன் தான் வேலைக்கு போகிறான், அவங்க இங்கிட்டு வர மாட்டாங்க. பையங்க எனக்கு கூட மாட இந்த இப்போ நான் அங்கிட்ட இருந்தேன்னா அங்கே பார்த்துக்குவாங்க. சரக்கு வாங்க, மட்டன், சிக்கன், மீன் இதெல்லாம் வாங்குறது கொள்றதுக்கு அவங்க தான் போவாங்க. நான் இங்கே வெளியில் போகிறதில்ல, இங்கேருந்து செய்கிறதோட சரி.
தாத்தா, நீங்க ஒரே ஆள் தான் எல்லாமே சமைப்பீங்களா?
ஆமாம்,
என்னென்ன சமைக்கிறீங்க ஒரு நாளைக்கு?
இல்லைங்க, காலையில் எழுந்திரிச்சி இட்லி, பூரி, வடை இதெல்லாம் போட்டுருவேன். போட்டு முடிச்சுட்டு அப்புறம் தோசை வந்து அங்கே வெளியில் போடுவாங்க, அங்கே ஒரு ஆள் இருப்பாங்க. மறுபடியும் இங்கிட்டு அதுக்கப்புறம் பத்து பத்தரை மணிக்கு மேலே இங்கே பருப்பு வேக வச்சு சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்புறம் இந்த மட்டன், சிக்கன், எறா, ஈரல், மட்டன் நல்லி, மீன் மீன் குழம்பு, மூளை, நிறைய ஐட்டம், ஒரு எட்டு ஒம்பது ஐட்டம் செய்வோம். அதெல்லாம் நான் தான் செய்யணும்.
இப்போ இதுக்கான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரணும்ல, நீங்களே பொருள்லாம் வாங்கிட்டு வந்து நீங்களே செய்வீங்களா?
என் பையங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. வேறு கடை மளிகை ஜாமான் எல்லாம் பையங்க இது பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. மசாலாலாம் நாங்கள் வெளியில் வாங்குறதில்ல, நாங்களே மிளகா, தனியா அதெல்லாம் வாங்கி நாங்களே தனியாக அரைச்சிக்குவோம்.
இங்க நீங்க வந்த ஸ்டார்டிங்ல உங்களுக்கு யாருன்னா உதவியா இருந்தாங்களா?
சமையலை பற்றி தெரியாது. இங்கே வந்து எனக்கு சமையல் பண்ண தெரிஞ்சதை வச்சு அவங்கள வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதோடு என் வீட்டுக்காரம்மா அங்கே தான் இருப்பாங்க. அவங்க இது இது இப்படி இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அந்த ஏற்பாடில் அப்படி நடந்துட்டு அதான்
அப்ப அவங்க மனைவி வந்து உங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஹெல்ப்பாக. ஆமாம் ஆமாம்.
அவங்க இல்லாததுக்கு அப்புறம் நீங்க எப்படி வேலை செஞ்சு சமாளிக்க முடிஞ்சுதா உங்களால? ஒரு கையே இல்லாத மாதிரி இருந்திருக்கும்ல.
அவ கொஞ்ச நாள் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் இதான் நமக்கு பொழப்புங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பிள்ளைங்க பிள்ளைங்களை வளர்க்கணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், செய்யணும் வந்து அந்த இதில் அப்படியே ஓடியாச்சு.
ஒரு நாளைக்கு நம்மளோட வருமானம் எவ்வளவு வரும் ஐயா?
அது என்னுடைய இதுக்கு வந்து இப்போதைக்கு ரொம்ப கம்மி தான். ஏதோ சாப்பிட்டுட்டு ஓரளவுக்கு கடன் இல்லாமல் இருக்கிறோம். கொஞ்சம் கடன் இருக்கும், நிறையா கடன் இருக்காது. கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கு, பேரன் பேரன் பேத்திங்களை படிக்க வச்சிருக்கு. என் பையங்க படிக்கலை. என் பையங்க படிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் நான் அந்த இதுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிருக்கலாம். அவங்க படிக்காதனால நானும் கஷ்டப்படுறேன், அவங்களும் சேர்ந்து கஷ்டப்படுறாங்க. என்ன வேணும் உங்களுக்கு? ஆ இதான் உள்ளது.
உட்காரவே முடியாது போல இருக்கு உங்களால. காலையில எழுந்தீங்கன்னா நைட் வரைக்கும் சுத்திட்டே இருக்கணும்.
ஆமாம், ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
தூங்க முடியாது. தூக்கம் வந்து நைட்டு பதினொன்றரை பன்னெண்டுக்கு மேலே தான் வந்து காலையில் ஆறரை வரைக்கும் தூங்குவேன்.
உங்களுக்கு வந்து எண்பது வயசு ஆகுது இல்ல, கரெக்ட் தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த ஒரு வயசுல இவ்ளோ சுறுசுறுப்பா எப்படி இருக்கீங்க?
நான் மாமூலாக எப்போவும் செய்கிற வேலையை மா செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஏதோ ஒரு எக்ஸசைஸ் மாதிரி அன்றாடம் இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
அப்ப இப்ப சாப்பிட வரவங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. சில பேர் வந்து நான் அமைதியா வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. இந்த ராத்திரி டைம்ல வரவங்கள சில பேர் வந்து மது குடிச்சிட்டு வந்து சாப்பாடு வந்து எதனா ஒண்ணு சொல்லுவாங்க, நல்லா இருந்தாலுமே நல்லா இல்லைன்னு சொல்லி.
ஆ ஆ அது அது அடி அடி கூட வாங்கியிருக்கிறேன்
ஆ. ஐயோ. ஆ.
ஆரம்ப காலத்தில். அதாவது எழுபத்தேழுலேருந்து எண்பது வரைக்கும் ரொம்ப கஷ்டம்.
ம்.
இங்கே இந்த ஏரியாவிலே யாரும் வர முடியாது, அந்த மாதிரி இந்த ஏரியா, அந்த மாதிரி ஏரியா.
ம்.
தண்ணி போட்டு வருவாங்க.
ஆ.
சாப்பாடு இது இல்லை தீர்ந்து போச்சுன்னு சொன்னால் ஏன் எனக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு சண்டைக்கு வருவாங்க.
ம்.
அவங்கள சொல்லி சமாளித்து இது பண்ணி அதே மீறி வந்து நம்ம அதுக்கப்புறம் உள்ள பக்கத்தில் உள்ள ஆளுங்கள்லாம் நமக்கு துணையாக வச்சுக்கிட்டோம்.
ம்.
அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிக்கிட்டோம். பழகிறப்ப பக்கத்தில் இருக்கிறவங்க நமக்கு துணைக்கு இருப்பாங்க.
சூப்பர்யா. அந்த மாதிரி மறக்க முடியாத ஒரு சம்பவம் நீங்க பண்ணிருக்கீங்கன்னா அது என்ன சம்பவம்?
அது ஒரு தடவை நைட்டு பத்தரை மணி இருக்கும்.
ம்.
ரெண்டு பேர் சாப்பிட வந்தாங்க. நான் சாப்பாடு தீர்ந்து போச்சியா அப்படின்னு.
ம்.
அவன் என் கூட வேலை பார்க்க ஒரே ஒரு பையன் தான் வேலை பார்த்தான்.
ம்.
சாப்பாடு தீர்ந்து போச்சுன்னா கெட்ட வார்த்தையில் சொல்லிக்கிட்டு, இந்த நான் உள்ளூர்காரன், நீ வெளியூர்லேருந்து வந்தவன், எப்படி எனக்கு சாப்பாடு எல்லாம் இல்லைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. ஒரே எல்லாம் ஓடி போய் அவங்கேருந்து ஒரு பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து திருப்பி என்ன என்ன எல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க. இடுப்பில் அருணாக்குடி வெள்ளி கொடி கொட்டியிருப்பான், அதை பிடிச்சி இழுத்தாங்க. நான் உடலை இது பண்ணி சமாளித்து தள்ளிட்டேன்.
ம்.
நமக்கு தெரிஞ்சவங்க அங்கே பக்கத்தில் இருந்தாங்க, சொன்னாங்க, ஒரு வருஷம் இந்த இடத்துல சமாளிச்சின்னா உன்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஆகிப்போகும், அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னா. அதே தான் நடந்தது.
அப்பா நிறைய பேர் உங்களை வந்து ட்ரௌசர் தாத்தான்னு கூப்பிடுறாங்களே, உங்களை ராஜேந்திரன் கூப்பிடும்போது நீங்க திரும்பி பாப்பீங்களா? ஐயோ வேற யாரோ கூப்பிடுறாங்க போலன்னு நினைப்பீங்களா?
எனக்கு ரொம்ப வேண்டியவங்க பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த அதிகாரிங்க போக்குவரத்து வருவாங்க, என் பேர் தெரியும், கூப்பிடுவாங்க. கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பெரியவங்க உள்ளவங்க என்ன டவுசர் அண்ணே அப்படின்ட்டு வருவாங்க. சரி, அதெல்லாம் கோச்சிக்கிறதுக்கும் கிடையாது, வேண்டாம் சொல்லாத அப்படின்னு சொல்கிறதும் கிடையாது.
ம். இந்த ட்ரௌசர் தாத்தா அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமையான ஒரு டைட்டிலா உங்களுக்கு மாறிடுச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம எங்கேயா ஆட்டோ டாக்ஸியில் நீ வந்து இந்த மந்தவெளி ஏரியாவில் நம்ம கடை தரோம், டவுசர் கடைன்னு சொல்ல அழகாக போட்டு விட்டுருவாங்க. வேறு இங்கே பக்கத்தில் டாக்டர் வீட்டுக்கு வந்தவங்க என்னங்க டாக்டர் பேரை சொன்னால் தெரிய மாட்டாங்க, உங்கள் கடை பேரை போட்டால் சரின்ட்டு வந்துடுறாங்க இந்த இருக்குது அப்படின்றாங்க.
தாத்தா நீங்க இப்போ வரைக்குமே ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. எதனா ஒரு இடத்துல நின்னு அந்த திரும்பி பார்க்கும்போது அந்த நாப்பத்தெட்டு வருஷம் உங்களுக்கு கத்து கொடுத்தது என்ன?
இன்னும் உழைக்கணும், அதான் இன்னும் உழைக்கணும் அப்படிங்கிறதான் கற்றுக் கொடுத்துருக்கு.
இன்னும் உழைக்கணும்.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு இருக்கிற சாப்பாடை உங்களுக்கு கொடுத்துட்டு நான் ஒதுங்கிக்கிறேன், அதான் என்னோடய சந்தோஷம். அதை நினச்சி சந்தோஷம். அது நிறைய தடவை நடக்கும். கடைசியில் சாப்பாடு இருக்கும், நான் சாப்பிட்லான்னு இலையில போட்டு வைப்பேன். கரெக்டாக வருவாங்க. வந்து நான் அண்ணாச்சி எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டு ரொம்ப பசிக்குது, அங்கேருந்து வந்துட்டேன் அப்படின்னா இந்த சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சாப்பாடை போட்டுட்டு அப்புறம் முடிஞ்சால் நான் சமைச்சு சாப்பிடுவேன், இல்லைன்னா அதோட விட்டுட்டு நைட்டு சாப்பிடுவேன்.
ஐயோ.
அந்த மாதிரி தான். நைட்டில் அந்த மாதிரி நடந்துச்சுன்னா அதோட முடிச்சிடுவேன், அவ்வளோதான். எனக்கு சாப்பாடு இல்லாமல் படுத்துருவேன்.
அந்த மாதிரி தான்.
நம்ம கடைக்கு லீவ்லாம் இருக்கா? நீங்க லீவ் போட்டு வீட்ல என்னைக்காச்சும் உட்கார்ந்து இருக்கீங்களா?
அது ஆமாம், every every Sunday evening leave தான்.
ஆ.
அப்போது யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறது, வெளியில் போகிறது இருந்துச்சுன்னா போவோம்.
ம்.
வீட்டில் சம்சாரம் இருக்கும்போது அடிக்கடி போவோம், எங்கேயாவது சினிமா கினிமா போவோம்.
ம். ம்.
அவங்க இல்லாததுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கு பதிலாக பிள்ளைங்க எங்கேயாவது போயிடுவாங்க, வருவாங்க, அந்த மாதிரி வரும்.
ம். இப்போ வந்து நான் உள்ள வந்து இடம் பார்த்தேன், ரொம்ப நல்லா அந்த காலத்து ஒரு செட்டப்ல இருக்கு. பட் ஆனா மழைலாம் பெஞ்சா எப்படி அது நீங்க வந்து அந்த நாள் எப்படி இருக்கும்? மழை பெஞ்சா கடைங்கள்லாம் வைப்பீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் எப்போதும் நடக்கும். என் கடை எப்போதுமே லீவ் விட்டது கிடையாது. இப்போ தான் அந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே ஏதாவது ஆள் பிரச்சனையில் கொஞ்சம் இதாக. இல்லைன்னா எந்த நாளும் லீவ் விட மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் தவிர மற்ற நாள் எல்லா விசேஷமும் வச்சுருப்பேன். அந்த மாதிரி.
இந்த கொரோனா டைம்லலாம் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு அடின்னு சொன்னாங்க. வாழ்வாதாரம்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அது அடி தான் எனக்கு அப்போல்லாம். அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வெளியில் ஒரு ஐம்பது பேர் க்யூவில் நிற்பாங்க. கொரோனா வந்த பிறகு அந்த வியாபாரம் அடிபட்டு போச்சு. அடிபட்டு போச்சு. இப்போ சிரமம்.
ஓகே, நம்ம கிட்ட எவ்வளவு வேலை ஆட்கள் இருக்காங்க?
இப்போ இருக்கிறது மூணு நாலு நாலு பேர், என் பையங்க ரெண்டு பேர், மொத்தம் ஆறு பேர்.
ஆறு பேர் இருக்காங்க. எவ்வளவு சம்பளம் அவங்களுக்கு நீங்க கொடுக்கறது?
சம்பளம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேணும்.
இப்போ வந்து நிறைய பேர் நான் கேட்டுட்டேன், உம் வரவங்களுக்கு என்ன பிடிக்கும், நம்ம கடையில என்ன ஸ்பெஷல்னு. ஆனா நீங்க சமைக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சமையல்லாம் என்னது?
எனக்கு எல்லாமே பிடிக்கும். ஆனால் எல்லாத்தையும் விரும்பி சாப்பிட மாட்டேன். நான் லைட்டாக தான் சாப்பிட. அப்போலேருந்து லைட்டாக ஏதாவது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அவ்வளோதான், அதோட முடிச்சுக்குவேன்.
ம். சரிங்க ஐயா, நிறைய விஷயங்கள் வந்து பேசணும். நீங்க அங்க சமைக்க சமைக்க எனக்குமே வந்து சாப்பிடணும் அப்படின்னு தோணுது. உங்க கையால எனக்கு பரிமாறுறீங்களா? நான் அதை சாப்பிட்டு பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக நல்லா பரிமாறுறேன்.
ரொம்ப நன்றி ஐயா, வாங்க போய் சாப்பிடலாம்.
உட்காருங்க, வாங்க உட்காருங்க.
ஆ.
சாப்பாடு வேறு மட்டன் சுக்கா, சிக்கன், எறா, போட்டி, கோலா உருண்டை, மீன் வறுவல், மூளை.
இப்போ நம்ம கடையில ரொம்ப நல்லா இது செம்மையா போகும்மா, ஸ்பெஷல்மா இதெல்லாம்னா அது என்னென்னமோ அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. பிளஸ் உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷும் எடுத்துட்டு வாங்க.
சரி சரி. கோலா உருண்டை, இது பிராயின் மூளை, சிக்கன் ஃப்ரை, மட்டன் நல்லி, ஃபிஷ் ஃப்ரை,
ம். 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 ம்.
அது ப்ரான்,
ம்.
மட்டன் சுக்கா.
ம்.
சூடாக இருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஸோ அப்படியே ஆரம்பிச்சிடுறேன்ப்பா.
ம்
ஸோ இது வந்து நல்லி குழம்பு.
நல்லி மட்டன்.
ம். அப்ப இப்ப நிறைய பேர் வந்து இந்த விறகடுப்புல சமைக்கிறதெல்லாம் விட்டுட்டு அட்வான்ஸ்டா நிறைய இந்த கேஸ்ல அந்த மாதிரிலாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க மட்டும் ஏன் இன்னும் விறகடுப்புலயே சமைக்கிறீங்க?
இதில் சாப்பிட்றது கொஞ்சம் ருசியை கொஞ்சம் அதிகமாக தெரியும். அதுக்குன்னு செயற்கை ஐட்டங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை.
ம்.
உடம்புக்கு நல்லது, சீக்கிரம் செரிமானம் ஆகும் உடம்புக்கு. அதான் இது முக்கியம். கேஸை விட இது விலை ஜாஸ்தி, ரேட்டு வேறு அதிகம்தான். இருந்தாலும் சரி நம்ம அதே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வர்றவங்களும் அதை விரும்புகிறாங்க. விறகு அடுப்புங்கிறதுனால சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு.
என்ன மீன்பா இது?
வஞ்சரம் வஞ்சரம்
வஞ்சர மீன். சாப்பிட்றேன்.
ம் சூப்பரா இருக்குப்பா. இந்த பெரிய பெரிய கடைகள் எல்லாம் அது ஒரு வித்தியாசமா இருக்கும் மசாலா.
ம் ம்
இது அப்படியே அந்த ஒரு காட் எனக்கு தெரியுது.
வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
நம்மளே அரைச்சு செஞ்சிருக்கீங்க கரெக்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது மட்டன் கோலா உருண்டை. ம் இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்பா?
பத்தரைக்கு ஆரம்பிப்போம்.
ம்
பத்தரைக்கு ஆரம்பித்தா ஒரு மணி ஒன்றே கால் ஆகிடும் எல்லா ஐட்டமும் செய்யும்.
ம் இப்போ நீங்க இவ்வளோ பொருள் செய்றீங்க, இதெல்லாம் நீங்க இந்த ஒரு சின்ன இடத்துல வச்சுதான் செய்றீங்களா?
ஆமாம், இதில் தான் செய்கிறோம், வேறு எங்கே இதே தான்.
ம் ம் இப்போ நாற்பத்தெட்டு வருஷமா நம்ம இந்த கடை வச்சு நடத்திட்டு இருக்கோம் இல்லையா? இதுக்கு மேல இந்த கடை இன்னும் பெருசு பண்ணலாம் அப்படின்ற தோணல்கள் இருந்திருக்கா?
கண்டிப்பாக ஆசை நிறையா தான்.
ம்
அதுக்கு ஒத்துழைப்பு நமக்கு சரியாக இல்லை.
ம்
அதே முன்னாடி மாதிரி வேலைக்கு ஆளுங்கள்லாம் ஒரு சிறப்பாக கிடைக்கிறது இல்லை இப்போ.
ம் ம் உங்களுக்கு என்ன உதவிகள் அந்த மாதிரி தேவைப்படுதா?
ரொம்ப சிரமமாக இருக்குது. அது மாதிரி அதான் இந்த மாதிரி வேறு இடம் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அவங்க ஏதாவது நமக்கு இது பண்ணி சொல்லி கூப்பிட்டாங்கன்னா சரி சரி சரி. இப்போ அப்படி தான் ஒன்று பேச்சு நடந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே,
அது மாதிரி மவுண்ட் ரோடில் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமாக முடியும்னு நினைக்கிறேன்.
சரிப்பா. இப்போ எனக்கு ஒரு ஆசை, என்னோட தாத்தாக்கு நான் வந்து ஊட்டி விட போறேன்.
ம்
நீங்க நிறைய பேருக்கு வந்து பரிமாறி இருப்பீங்க, நிறைய பேரோட வந்து வயிற்று பசி ஆத்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஊட்டி விடடா.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ இந்தாங்க. ம் எப்படி இருக்குப்பா என் கையால ஊட்டி விடும் போது?
என்னோடய சொந்த பேத்தி கையால் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக,
ம்
சொல்ல முடியாத சந்தோஷத்தில் இருக்கிறேன். நல்லா
ரொம்ப நன்றி தாத்தா. எனக்கு அப்படியே ஊட்டி விடுறீங்களா ஒரு வாய்? நானும் எங்க தாத்தா கையில சாப்பிட்ட மாதிரி இருக்குமே. பிணைஞ்சு ஊட்டிடுங்க ஒரு வாய். எல்லாருமே வந்து அவர் வந்து trouser kadai தாத்தான்னு மட்டும் தான் சொன்னீங்க. ஆனா தாத்தா கையில நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா? நான் சாப்பிட போறேன். ம் ம் ஒரு தனி சுவையா இருக்கு உங்க கையால சாப்பிடும் போது.
உள்ளபடி நான் ரொம்ப சந்தோஷம்தான்.
சரி தாத்தா, அப்புறம் நீங்க ரொம்ப வேலையா இருக்கீங்க போல இருக்கு, உங்களை பிடிச்சி உட்கார வச்சுட்டனும்.
ஆ சரி, நீங்கள் சாப்பிட்லீங்களா? உட்காருங்க. சரி, என்ன வேணுன்னா கேளுங்க, நான் தரேன்.
ஆ தாத்தா பிஸி ஆயிட்டாரோ? ஆளுங்க வந்துட்டே இருக்காங்களோ?
ஆ ஆமாம், ஆள் வருவாங்க யாராவது, பார்க்கணும் நான் அவங்க உள்ளார.
சரி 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 தாத்தா, நன்றி நன்றி தாத்தா.
சரி, சந்தோஷம்.
ஓகே, தாத்தா வந்து பிஸியா இருக்காரு. ஆனா அவர் கையால நான் சாப்பிட்டுட்டேன், நானும் என் கையால அவர் கூட்டிட்டேன். என்னோட திருப்தியா இருக்கு. இப்போ வயிறை நம்ம திருப்தி பண்ணுவோம். அண்ட் வந்து தாத்தா சொன்ன மட்டன் சுக்கா வந்து இதுதான். இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் ட்ரை பண்ணலாம். ம் சூப்பரா இருக்கு உண்மையிலேயே. அந்த காலத்து தாத்தா பாட்டி சமையலே வேற லெவலா இருக்கு. சிக்கன் பிரியாணியில வச்சு இது ரொம்ப அவங்க ஃப்ளேவர்டு எதுவுமே ஆட் பண்ணாத மாதிரி இருக்கு. சாப்பிட்டு போவோம்.
ரொம்ப காரம் இல்லை, ரொம்ப சப்புன்னு இல்லை, சூப்பராக இருக்கு. கண்டிப்பா இந்த சைடு வந்தீங்கன்னா நம்ம தாத்தா கடையை ட்ரை பண்ணுங்க. பட் அவர் வந்து trouser kadai thatha இல்லை, rajendran thatha. பாய்.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை இலக்கிய சங்கமம் வழங்கும் ஆதி கலைக்கோள் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்களுடன் அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம்.